தமிழ் சினிமாவில் முன்னணி நகைச்சுவை நடிகர்களில் ஒருவர் YOGI BABU. நகைச்சுவை கதாபாத்திரங்கள் மட்டுமின்றி தற்போது ஹீரோவாகவும் கலக்கிக் கொண்டிருக்கிறார். இவர் கைவசம் தற்போது Good Bad Ugly, Medical Miracle, Raja Raja Saab உட்பட பல படங்கள் உள்ளன. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா நடிகர் YOGI BABU சென்ற கார் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடியில் அதிகாலை நடிகர் YOGI BABU சென்ற கார் விபத்தில் சிக்கியதும் என்று ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலை தடுப்பு மீது ஏறி விபத்து ஏற்பட்டது என்று கூறப்பட்டது. மேலும் எந்த காயங்களும் இன்றி நடிகர் YOGI BABU உயிர் தப்பியதாகவும் கூறப்பட்டது. ஆனால் இந்த தகவல் உண்மையில்லை என மறுப்பு தெரிவித்தார் YOGI BABU. அது மட்டும் இல்லாமல் நான் நலமாக இருக்கிறேன் என கூறியுள்ளார் நடிகர் YOGI BABU. இவருடைய இந்த பதிவு தற்போது வைரலாகி வருகிறது.